Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், படத்திலிருந்து நீக்கப்பட்ட புகழ்பெற்ற பாடல்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிகவும் புகழ்பெற்ற நல்ல பாடல்கள் படங்களிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. இந்த படங்களையெல்லாம் பாடல்களையெல்லாம் நாம் இலங்கை வானொலியில் அதிகம் கேட்டிருக்கிறோம். படத்தின் நீளம் கருதி அல்லது சென்சார் போர்டு நீக்கச் சொல்லி அமைக்கப்பட்டிருக்கின்ற பாடல்கள்தான் இவை. அப்படிப்பட்ட பாடல்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நாடோடி. எம்ஜிஆர் நடித்த படத்தில் கண்களினால் காண்பதெல்லாம் மனதினிலே பார்த்திருப்போம் என்ற ஒரு பாடல் டிஎம்எஸ் சுஷிலா பாடிய சூப்பர் ஹிட் பாடல் இருக்கிறது. இந்த படத்திலே இந்த பாடல்தான் மிக பிரமாதமாக இருக்கும். ஏனோ தெரியவில்லை, இந்த பாடல் காட்சியை படத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். அடுத்து கலாட்டா கல்யாணம். சிவாஜி ஜெயலலிதா நடித்த இந்த படத்தில் பி சுஷீலா பாடிய சூப்பர் ஹிட் பாடலான மன்னன் ஒருவன் மஞ்சத்தில் வந்தாளோ என்ற பாடல் காட்சியை படத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். இந்த பாடல் காட்சி அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒளிபரப்பு செய்யப்பட்ட பாடலாகும். அடுத்து வசந்த மாளிகை. இந்த படத்தில் சிவாஜியும் வாணிஸ்ரீயும் ஜோடியாக பாடுபடி அமைந்த பாடல்தான் அடியம்மா ராஜாத்தி சங்கதி என்ன என்ற சூப்பர் ஹிட் பாடல். நாம் அனைவரும் கேட்டு ரசித்த பாடல்தான். இந்த பாடல் காட்சியை படத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். டி எம் சௌந்தரராஜனும் சுசீலாவும் பாடியிருப்பாங்க. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படத்தில் இடம்பெற்ற உலகம் சுற்றும் வாலிபனோடொரு பயணம் புரிந்தவண்ணா என்று டிஎம்எஸ் சுசீலா பாடிய பாடலை படத்தின் நீளம் கருதி எம்ஜிஆர் படத்திலிருந்து நீக்கிவிட்டார். அடுத்து வாணி ராணி. சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த இந்த படத்தில் கட்டிலிடவா உன்னை கைக்குழந்தை போல என்னை தொட்டிலிடவா என்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உள்ளது. டிஎம்எஸ் பி சுசீலா பாடிய பாடல் இலங்கை வானொலியில் அடிக்கடி கேட்ட பாடல். இந்த பாடலும் படத்தில் இடம்பெறவில்லை. அடுத்து அவன் ஒரு சரித்திரம். சிவாஜி நடித்த இந்த படத்தில் டிஎம்எஸும் சுசீலாவும் பாடிய என் மனது ஒன்றுதான் உன் மீது ஞாபகம் என்ற சூப்பர் ஹிட் பாடலை எடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த பாடலை இந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். பின்னர் இதே கம்பெனி தயாரித்த சிவகுமார் நடித்த பெருமைக்குரியவள் என்ற படத்தில் இந்த பாடலை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இந்த பாடல் சிவாஜிக்கு அமைக்கப்பட்ட பாடல் போலவே இருக்கும். அடுத்து சட்டமென் கையில். கமல் ஸ்ரீபிரியா நடித்த அந்த படத்தில் இளையராஜா இசையில் இடம்பெற்ற ஆழக்கடலில் தேடிய முத்து ஆசை சுகத்தில் தோன்றிய முத்து என்ற ஒரு மிக சூப்பர் ஹிட் பாடல், எல்லோருக்கும் தெரிந்த பாடல். மலேசியா வாசுதேவன் ஜானகி பாடிய பாடல். ஏனோ தெரியவில்லை, இந்த பாடல் காட்சி படத்தில் இடம்பெறவில்லை. அடுத்து மைக்கேல் மதன காமராஜன்.
கமல் நடித்த இந்த படத்தில் மலேசியா வாசுதேவனும் சுசீலாவும் பாடிய ஆடிப்பட்டம் தேடி சம்பா விதை போட்டு என்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இருந்தது. ஆனால் இந்த பாடலை இந்த படத்தில் சேர்க்கவில்லை. இது ஒரு இளையராஜா இசையில் அமைந்த சூப்பர் ஹிட் பாடலாகும். எல்லோருக்கும் தெரிந்த பாடலாகும். ஈழம் கருதி படத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். இப்படி தமிழ் படங்களில் புகழ்பெற்ற பாடல்களை எல்லாம் படத்தில் இடம்பெறச் செய்யாமல் நீக்கியிருக்கின்றார்கள். இன்னும் சில பாடல்கள் உள்ளன. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.